இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் mavai senathirasa வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் kajendrakumar Ponnambalam, செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டிபன் ஆகியோர் வைத்தியசாலையில் சென்று பார்வையிட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான mavai senathirasa யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். mavai senathirasaவின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. mavai senathirasa தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போதும் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனையில் தலையில் கணிசமான அளவில் இரத்தப்பெருக்கு இருப்பதனை வைத்திய நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். மேலும் அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் உள்ளதாக வைத்தியர் சத்தியமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் kajendrakumar Ponnambalam, செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டிபன் ஆகியோர் வைத்தியசாலை சென்று பார்வையிட்டுள்ளனர். அத்துடன் அவரது குடும்பத்தினருக்கும் மகன் கலையமுதன் ஆகியோருக்கும் ஆறுதல் கூறியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.